நாளை மறுநாள் டிசம்பர் ஒன்றாம் தேதி குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்குகிறது எஸ்ஐஆர் ஆர் என்கிற குடியுரிமை பறிக்கும் செயல்திட்ட நடவடிக்கை குறித்து எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்ப அது தொடர்பான விவாதத்தை நடத்த அவையை ஒத்திவைக்க கோரி பிரச்சனைகளை எழுப்புவதற்கான சூழல் இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அவையை ஒத்திவைத்து அதை விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவோம் தமிழ்நாடு உட்பட பனிரெண்டு மாநிலங்களில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது நாடுதேவி அளவில் இதுவரையில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்டவர்கள் இதனால் பூத் லெவல் ஆஃபீசஸ் என்கிற அதிகாரிகள் தற்கொலை செய்து கொள்ளும் நிலை ஏற்பட்டிருக்கிறது மேற்கு வங்கத்திலே முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் மிக கடுமையாக ஒன்றிய அரசை எச்சரிக்கும் வகையில் விமர்சித்திருக்கிறார் எனவே எதிர்க்கட்சிகள் இது குறித்து கடுமையாக நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் குரல் எழுப்பும் என்று நான் நம்புகிறேன் இலங்கையில் புதிதாக அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன ஜேவிபி அரசு பொறுப்பேற்ற பிறகு குடியரசுத் தலைவர் அனுரத் திசநாயக்கு புதிய அரசமைப்பு சட்டத்தை எழுதப் போவதாக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிகிறது இந்த சூழலில் இந்திய ஒன்றிய அரசு தலையீடு செய்து புதிய அரசமைப்பு சட்டத்தில் கூட்டாட்சி நிர்வாக முறையை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று ஈழத் தமிழர்கள் விரும்புகிறார்கள் இந்திய அரசு ஈழத்தமிழர்களுக்கு அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கக்கூடிய வகையில் இலங்கை அரசுக்கு உரிய அழுத்தம் தர வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்திய ஒன்றிய அரசின் கவனத்திற்கு இதை எடுத்துச் செல்வோம் மாண்புமிகு முதல்வர் அவர்களும் தமிழ்நாடு அரசின் சார்பில் இந்த கோரிக்கையை இந்திய ஒன்றிய அரசுக்கு வலியுறுத்த வேண்டும் என்று ஏற்கனவே முதலமைச்சர் அவர்களிடத்தில் வலியுறுத்தியிருக்கிறோம் மீண்டும் வலியுறுத்துகிறோம் அது வெறும் வாக்காளர் பட்டியல் சீராய்வாக இருந்தால் பிரச்சனை இல்லை கடந்த காலங்களில் எல்லா தேர்தலின் போதும் சம்மரி ரிவிஷன் என்கிற பெயரில் பெயர் நீக்கம் பெயர் திருத்தம் பெயர் சேர்த்தல் என்கிற நடவடிக்கையில் மட்டும்தான் இருந்தன இப்போது புதிதாக விண்ணப்பம் கொடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டு முன்பு எடுக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயர் இருந்தால் எந்த ஆவணமும் தர தேவையில்லை அந்த பட்டியலில் இடம் பெற்றிருக்கவில்லை என்றால் பெயர் இடம் பெற்றிருக்கவில்லை என்றால் அவர்கள் கோருகிற பதிமூன்று ஆவணங்களில் ஒரு ஆவணத்தை காட்ட வேண்டும் அது குடியுரிமையை சோதிக்கிற ஒரு ஆவணம் நாம் இந்த நாட்டின் குடிமகனா இல்லையா என்று குடியுரிமையை சோதிக்கிற ஆவணம் ஆகவே இவர்கள் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி குடியுரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபடுகிறார்கள் நேரடியாக செயல்படாமல் சிஏஏ சட்டத்தை நேரடியாக நடைமுறைப்படுத்தாமல் அதிகாரமற்ற ஒரு நிறுவனத்தை பயன்படுத்தி தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி தேசிய குடிமக்கள் பேரேட்டை உருவாக்குகிற முயற்சியில் ஈடுபடுகிறார்கள் இது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு போக்கு அடுத்து இந்த நடவடிக்கையின் மூலம் குறைந்தது பத்து சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதம் வாக்காளர்கள் பட்டியல் வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலில் இருந்து நீக்கம் செய்யப்படுகின்றன தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் குறைந்தது ஒரு கோடி பேர் அவ்வாறு பெயர் நீக்கம் செய்யப்படும் அபாயம் உள்ளது பீகாரிலே நாற்பத்தி மூன்று லட்சம் பேரை பட்டியலில் இருந்து நீக்கம் செய்திருக்கிறார்கள் நாற்பத்தி மூன்று லட்சம் பேரும் அயல் நாட்டை சார்ந்தவர்கள் அல்ல இந்த மண்ணின் மைந்தர்கள் தான் ஆகவே இப்படி உண்மையான பூர்வீக குடிமக்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்குவதும் குடியுரிமையை சோதிப்பதும் தேர்தல் ஆணையத்தின் வேலையாக இவர்கள் திணிக்கிறார்கள் இதனால் போர்ட் லெவல் ஆபீசர்ஸ் மிக கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி குறிப்பிட்ட குறுகிய காலக்கெடுவுக்கு செய்து முடிக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுப்பதால் இதுவரையில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்டவர்கள் நாடுதழுவளவிலே உயிரிழந்திருக்கிறார்கள் ஆகவேதான் இந்த நடைமுறையை நாம் கண்டிக்கிறோம் எதிர்க்கிறோம் நீதிமன்ற நீதிமன்றங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார் செயல்பட எல்லாவற்றையுமே இப்போது டிஜிட்டைஸ் செய்து வருகிற சூழலில் அந்த நடவடிக்கை நீதிமன்றத்திலும் மேற்கொள்ளுகிறார்கள் அதில் உள்ள நல்லது கெட்டது குறித்து அது தொடர்பான வல்லுநர்கள் ஆய்ந்து சொல்ல வேண்டும் இ இங் என்பது எல்லோராலும் இலகுவாக செய்யக்கூடிய ஒன்று அல்ல ஆகவே அதில் உள்ள சிரமங்களை கருத்தில் கொண்டு வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன் கட்டாயமாக இது குறித்தும் நாங்கள் நாடாளுமன்றத்திலே குரல் எடுப்போம் அல்லது தொடர்புடைய அமைச்சரை சந்தித்து முறையிடுவோம் இந்த ஆட்சி அதாவது பாஜக ஆட்சி பொறுப்பேற்ற நாளிலிருந்து பாஜக அல்லாத பிற கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் இதே போன்ற ஒரு சார்பு நிலையை எடுத்து மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு செயல்படுகிற போக்கு நீடிக்கிறது தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது தமிழ்நாடு அரசை நிலைகுலைய வைப்பது அவருடைய நோக்கமாக இருக்கிறது தமிழ்நாட்டு மக்களிடையே இந்த அரசுக்கு எதிரான ஒரு உணர்வை எதிர்ப்புணர்வை வளர்க்க வேண்டும் என்பதும் அவர்களின் நோக்கங்களில் ஒன்றாக இருக்கிறது இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து சுட்டிக்காட்டி கண்டித்து வருகிறது இப்போதும் இந்த மெட்ரோ ரயில் திட்டம் குறித்து அவர்கள் எடுத்த நிலைப்பாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டித்து ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம் மீண்டும் அந்த போக்கை கண்டிக்கிறோம் ஏற்கனவே இந்த பிரச்சனை குறித்து முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு போயிருக்கிறோம் அவர்கள் அந்த தேர்தலை எழுத வேண்டும் என்று வலியுறுத்துவதை அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அதை கைவிட வேண்டும் கருத்து சொல்லி இல்ல அது அவருடைய நிலைப்பாடு திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலே ஒரு மூத்த தலைவர் அவர் அதிமுகவை விட்டு வெளியேறும் நிலை ஏற்பட்டிருப்பது அந்த கட்சிக்கு உகந்ததல்ல என்ற கருத்தை நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன் அவர் தாவேகாவை தேர்வு செய்தது அவருடைய கருத்து அவருடைய முடிவு அதிலே நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை ஆனால் அதிமுகவை இப்படி ஒரு நெருக்கடிக்குள்ளே தள்ளியதில் பாஜகவுக்கு ஒரு பங்கு இருப்பதாக நான் கருதுகிறேன் செங்கோட்டையன் அவர்களே ஏற்கனவே டெல்லிக்கு சென்று வந்த பிறகு என்னை அழைத்தது அமித்ஷா அவர்கள்தான் என்று கூறியிருக்கிறார் அமித்ஷா அவர்களோடு அல்லது பாஜக தலைவர்களோடு அவ்வளவு நெருக்கமாக இருந்த ஒருவர் அதிமுகவிலே தொடர முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றால் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி கட்சிகளாக இருக்கிற சூழலில் இது எந்த அடிப்படையில் நிகழ்ந்தது என்கிற கேள்வி எழுகிறது பாஜகவினரால் செங்கோட்டையர் அவர்களுக்கும் பழனிசாமி அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இடையிலே ஒரு இணக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லையா எல்லா பிரச்சனைகளிலும் தலையிடுகிற பாஜக இந்த பிரச்சனையில் ஏன் வெளிப்படையாக தலையிடவில்லை அல்லது அவர்களை சேர்த்து வைக்க முயற்சிக்கவில்லை அதிமுகவை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க அவர்கள் ஏன் விரும்பவில்லை அதிமுகவில் இப்படி ஒரு பலவீனம் ஏற்படுவதை பாஜக ஏன் வேடிக்கை பார்க்கிறது இது போன்ற பல கேள்விகள் எழுகின்றன எனவே திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவை விட்டு வெளியேறியதில் திரு பட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் திரு செங்கோட்டையன் அவர்களுக்கும் இடையிலே ஏற்பட்ட பிரச்சனை மட்டும்தான் காரணமா அல்லது பாஜகவின் சித்து விளையாடல் விளையாட்டுகளில் இதுவும் ஒன்றா என்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கிறது என்பதை ஏற்கனவே கூறியிருக்கிறேன் அந்த கருத்தில் நாங்கள் இன்னும் உறுதியாக இருந்தாலும்